Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskritya Naram Chaiva Narotamam Devim Saraswatim Vyasam Tato Jayamutirayem. He Krishna Karuna Sindhu Deenabandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namostute. Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanusute Deve Pranamami Haripriye. Vancha Kalpatarubhyascha Kripa Sindhubhya eva cha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jaya Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Sri Vasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். நம்ம வந்து நவத்வீப் மாயப்பூர் தாமத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அழகான ஒரு புண்ணிய தலம். நம்ம பாரத நாட்டில் இருக்கக்கூடிய பலவிதமான மோட்சபுரிகள் அதில் ஒன்று. கங்கை நதியின் லீலைகள் ஏராளம் அங்கே நடந்திருக்கு. அந்த புண்ணிய தலத்தை கங்கை நதி ஒன்பது தீவுகளாக பிரித்திருக்கிறது. ஒரு ஒரு தீவுக்கும் வந்து பக்தி, நவவித பக்தியில் ஒரு ஒரு பக்தியை தரக்கூடிய சக்தி படைத்தது. அங்கே chaithanya mahaprabhuடைய காலகட்டத்தில் முகலாய மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். பதினான்கு பதினைந்தாம் நூற்றாண்டில் வட இந்தியா கிழக்கு பாகம், தெற்கிந்தியாவில் ஏறக்குறைய கர்நாடக மாநிலம் வரையும் முகலாயர்களுடைய ஆட்சி ரொம்ப சக்தியோடு இருந்தது. அவர்களுக்கும் அவர்களுக்குள்ள பல பிரிவுகள் இருந்தது.
மன்னர், குறுநில மன்னர், அப்புறம் சிறு சிறு மன்னர்கள், அப்படியெல்லாம் பிரிவுகள் இருந்தது. இந்த நவத்வீப்பை வந்து சாந்த் காசி அப்படிங்கிற ஒரு குறுநில மன்னர், முகலாய மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அப்போ வந்து சக்கரவர்த்தியாக அக்பர் டெல்லியில் டெல்லியில் இருந்தார். கொல்கத்தாவில் நவாப் ஹுசைன் ஷா என்று கொஞ்சம் கொடூரமான மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். மாயப்பூர் நவத்வீப்பில் வந்து சாந்த் காசி அப்படிங்கிற ஒரு குறுநில மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். முகலாயர்களுடைய ஆட்சியில் அவங்க வந்து எப்படி அரசர்களை தோற்கடித்து இடங்களை பிடித்தார்களோ அதற்கு சமமாக ஆலயங்களை எல்லாம் உடைக்கிறது, சனாதன தர்மம் பின்பற்றுபவர்களை துன்புறுத்துவது, இதை மாதிரி கூட நடந்திருந்தது. ஆங்கிலேயர்கள் பாரத நாட்டை பிடித்த பொழுது ஆராய்ச்சி செய்தார்கள். இந்த நாட்டு மக்களுக்கு வேற உலகத்தில் எங்கும் இல்லாத ஒரு அமைதியான வாழ்க்கை இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கையில் உள்ளதை வைத்து ரொம்ப திருப்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டு மக்கள் மற்ற நாட்டை சூறையாட வேண்டும் என்று எண்ணுவதே கிடையாது. எது உள்ளதோ அதை வைத்துக்கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த மக்களிடையே இருக்கக்கூடிய உறவு ரொம்ப வலுவானது. அதனால் எவ்வளவுதான் போர் செய்தாலும் இவர்களை அழிக்க வேண்டுமென்றால் இவர்கள் கலாச்சாரத்தை முதலில் அழிக்க வேண்டும் அப்படின்னு கண்டுபிடித்தார்கள். அதுதான் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்க ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். அன்னைக்கு வந்து முகலாயர்கள் நம் கலாச்சாரத்தை அழித்து கொண்டிருந்தார்கள். பின்னர் ஆங்கிலேயர்கள் நம் கலாச்சாரத்தை அழித்து கொண்டிருந்தார்கள். இப்போ அவங்கெல்லாம் வேண்டாம், இப்போ நாம் நம்முடைய கலாச்சாரத்தை அழித்து கொண்டிருக்கிறோம். இந்த கலாச்சாரம் என்று சொல்வது ஒரு பெரிய வலுவான வேரை போன்றது. இதற்கு மேல் கட்டக்கூடிய வீடுகள் வந்து ரொம்ப நிலைகுலையாமல் இருக்கும். ஆனால் அந்த கலாச்சாரமே இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. கலாச்சாரம் அழிந்து விட்டால் மனித உருவில் ம விலங்குகளாக மாறிவிடுவோம், அவ்வளவுதான். மனித உருவில் இருக்கக்கூடிய விலங்குகளாக நாம் மாறிவிடுவோம். இந்த சாந்து காசி மன்னர் அவ்வளவு கொடூரமான அரக்கத்தன்மை படைத்த மன்னர் கிடையாது. எல்லாரையும் வைணவர்களை பிராமணர்களை ஆதரிக்கும் ஒரு மன்னராகத்தான் இருந்தார் முகலாய மன்னர். chaithanya mahaprabhu வின் அவதாரத்திற்கு பின்னர் chaithanya mahaprabhu மாபெரும் வைணவனானதுக்கு அப்புறம் ஆயிரக்கணக்கில் கிராம மக்கள் சைத்தன்ய மகாபிரபுவுடன் சேர்ந்து கொண்டு எல்லாரும் வைணவர்களாக மாறிக்கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அந்த அந்தணர்கள் பிராமணர்களுக்கு ஒரு சின்ன மன வருத்தம். ஏன்னா அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை குறைந்து கொண்டிருந்தது. இந்த ஆசிரியர்களை பார்த்தீங்கன்னா, இந்த வைத்தியம் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், மர்மக்கலை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதற்கப்புறம் களரி, கராட்டே, இந்த மாதிரி குங்ஃபு, இந்த மாதிரி அந்த மாதிரி உடற்பயிற்சி, சண்டை சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர்கள் எல்லாமே தன் சீடனுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களாம். ஒன்று ரெண்டு வித்தைகளை ஒளித்து வைத்திருப்பார்கள். ஏனென்றால் பொறாமை. எல்லாமே சீடனுக்கு சொல்லி கொடுத்தா அவன் எங்க நம்மளை விட பெரிய ஆளாகி விடுவானோ என்ற பயத்தால எல்லாமே சொல்லி கொடுக்க மாட்டார்கள். இப்படியே நம்முடைய பல கலைகள் அழிந்து போனது. ஆசிரியர் பத்துல எட்டு தான் சொல்லி கொடுப்பாரு. அந்த எட்டை கற்றுக்கொண்ட ஆசிரியர் அடுத்த மாணவனுக்கு ஆறை சொல்லி கொடுப்பார். இப்படி குறைந்து குறைந்து பல கலைகள் அழிந்து போனது. இந்த பிராமணர்களுக்கு chaithanya mahaprabhu நாம சங்கீர்த்தனத்தை ஆரம்பித்த பொழுது ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் அந்த நாம சங்கீர்த்தனத்திலே சேர்ந்து கொண்டு எல்லாரும் நாம ஜபம் செய்து, அதனால் இந்த அந்தணர்களுக்கு ஒரு பயம், மரியாதை குறைந்து விடுமோ என்ற பயம். உடனே அவர்கள் சென்று Chand Kazi மன்னனின் காதை கடித்தார்கள். இவங்க பண்றதெல்லாம் தப்பு தப்பா பண்றாங்க, இந்த மாதிரி மந்திரத்தை தெருவுகளில் உச்சரித்து கொண்டு போகக்கூடாது, மந்திரங்கள் அமைதியாக தியான முறைப்படித்தான் சொல்ல வேண்டும், அப்பொழுதுதான் மந்திரத்திற்கு சக்தி. இந்த சைத்தன்ய மகாபிரபுவும் அவருடைய தொண்டர்களும் என்ன செய்யறாங்க, தெருவில் வந்து இந்த மந்திரத்தை சத்தமாக கத்தி கொண்டு போகிறார்கள். இதனால மந்திரத்திற்கு பலன் இருக்காது.
Chand Kazi சொன்னார், அதனால என்ன, என்னவோ செஞ்சுக்கிட்டு போகட்டும், நமக்கு ஏன் கவலை என்றார். மன்னருக்கு அதில் நாட்டமில்லை, அவர்கள் ஏதோ செய்து கொண்டு போகிறார்கள். அது மட்டுமில்லை, நிறையா பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த chaithanya mahaprabhu மிக உயர்ந்தவர், தூயவர் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன், அதனால் அவர் செய்து கொண்டு போகட்டும், நமக்கு என்ன என்று பேசாமல் இருந்து விட்டார். அப்போ இந்த அந்தணர்கள் பிராமணர்கள் சும்மா விடலை. இல்லை இல்லை, இப்படி தப்பு தப்பா ஜபம் பண்ணா உங்க ஆட்சிக்கு தான் தோஷம், கேடு, உங்க நாட்டுக்கு கேடு அப்படி என்று சொல்லி அந்த சும்மா இருந்த சாந்து காசி அந்த சங்கை ஊதி கெடுத்து விட்டார்கள். உடனே சாந்து காசி வந்து ஸ்ரீவாஸ் டாக்கூரிடம் சொன்னார். அவர் தான் அந்த காலத்தில் வைணவர்களுக்கு தலைவராக இருந்தார். நேத்தைக்கு அவரை பற்றி பேசணும், அவ்வளவு அமைதியான பொறுமையான பக்தர். அவருக்கு செய்தி அனுப்பினார் சாந்து காசி மன்னர், இந்த நாம சங்கீர்த்தனத்தை உடனே நிறுத்த வேண்டும், நிறுத்தாவிட்டால் உங்கள் வீட்டை உடைத்து கங்கையில் எரிந்து விடுவோம் அப்படின்னு. கங்கை கரையில தான் அவர் வீடு இருக்கு. அவர் ப அவர் ஒரு சாது பிராமணன், பயந்து போய்விட்டார். இந்த செய்தி சைதன்ய மகாபிரபுவுக்கு தெரிய வந்தது. உடனே அவர் முதல் சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ் மூமெண்ட் ஆரம்பித்தார். எப்படி நம்ம சுதந்திர போராட்டத்தில் மகாத்மா காந்தி ஆரம்பித்தாரோ அந்த மாதிரி சாந்துக்கா chaithanya mahaprabhu என்ன செஞ்சார்னா, அதாவது இந்த அமைதியான போராட்டம்தான் ரொம்ப வலுவான போராட்டம் என்று சொல்வார்கள். பெரிய பெரிய ஆயுதங்கள் எடுத்து சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் காந்தியடிகள் வந்து பேனாவை வைத்து கொண்டு சண்டை போட்டு கொண்டிருந்தார். இந்த அமைதியாக போராடுவாங்க, ரொம்ப ரொம்ப வலுவான போராட்டம். சில வீட்டில் கணவன் மனைவிக்கு இடையில சண்டை நடக்கும். கோபத்தில் கணவன் வந்து பலார்னு அரைஞ்சிருவார், கத்திடுவார், சண்டையை போட்டுக்கிட்டு ரெண்டு சட்டி பானை எடுத்து உருட்டி இங்கே வீசி அங்கே வீசி வீட்டை விட்டு இறங்கி போய் ஏதோ நான் வெற்றி பெற்று விட்டேன் என்ற இருமாப்பில் போய்விடுவார். அதுக்கப்புறம் அந்த அம்மா ஆரம்பிப்பாங்க, பேசுனா பதில் சொல்ல மாட்டாங்க, கேட்டா பேச மாட்டாங்க, இந்த பக்கம் பார்த்தா அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருவாங்க. சில மாதிரி குத்துக்கல்லு மாதிரி வேணா ஒரு மாசம் கூட அப்படியே உட்காந்துருவாங்க. கடைசியில கணவன் வந்து தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்வார்.
இந்த அமைதியாக போராடுறாங்க பாருங்க, அவங்க கண்டிப்பாக வெற்றி அடைந்து விடுவார்கள். சண்டையை கூட அமைதியாக போடணுமா, அதுதான் நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அது எப்படி சண்டையை அமைதியாக போடுவது, அவர்கள் வாழ்க்கையிலிருந்து படித்து கொள்ளலாம். Chand Kazi இந்த நாம சங்கீர்த்தனத்தை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே மகாபிரபு கோர்ட்டுக்கு போல, அந்த ஆளுக்கு மேலே கல்லை வீசலை, சண்டையை போடலை, எதையுமே செய்யலை. வேண்டாம் என்று சொன்னதை வலுவாகச் செய்தார். உடனே எல்லா கிராம மக்களுக்கும் செய்தி அனுப்பினார், பெரிய நாம சங்கீர்த்தனம் செய்ய போறோம், எல்லாரும் வாங்க. ஆயிரம் பத்தாயிர கணக்கில் பக்தர்கள் ஒன்றாக வந்து விட்டார்கள். அந்த பத்தாயிரம் பக்தர்கள் தெருவில் வந்து மிருதங்கம், கரதாளம் அதையெல்லாம் வைத்து கொண்டு பெரிய நாம சங்கீர்த்தனம். அந்த நாம சங்கீர்த்தனம் என்று சொன்னால் அழகுக்காக அவர்கள் செய்யவில்லை, ஆனந்தத்திற்காக செய்தார்கள். பகவானுடைய நாமத்தை தியானம் செய்து கொண்டு ரொம்ப எவ்வளவு சத்தமாக பாட முடியுமோ அவ்வளவு உறக்க பாடிக்கொண்டு இரண்டு கைகளை ஆகாயத்தில் உயர்த்தி கொண்டு நடனமாடிக்கொண்டு ஸ்ரீவாஸ் டாக்கூருடைய வீட்டிலிருந்து Chand Kazi வீடு அரண்மனை வரை போக ஆரம்பிச்சாங்க. இந்த செய்தி Chand Kazi மன்னரின் காதுக்கு எட்டி விட்டது. மன்னர் சொன்னாரு, தன்னுடைய படையை அனுப்பி அவர்களை எல்லாம் தோற்கடித்து விட வேண்டும் அப்படின்னு படையை அனுப்பினார். அந்த படையில பார்த்தா ஒரு ஐநூறு ஆயிரம் போரா சிப்பாய் தான் இருந்தாங்க. ஆனா இங்க பார்த்தா பத்தாயிரம் பக்தர்கள் நாம ஜபம் செய்கிறாங்க. உடனே கொஞ்சம் படை வீரர்கள் அப்படியே திரும்ப போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் பயந்து என்ன செஞ்சிட்டாங்க, வாளையும் வேலையும் மாற்றி வைத்து அவர்களும் நாம சங்கீர்த்தனத்தில் சேர்ந்து விட்டார்கள். எல்லாரும் வாத்திய கோஷங்கள், அந்த எல்லா மிருதங்கம், கரத்தாளம், வாத்திய உபகரணங்கள் எல்லாம் வச்சு பெரிய நாம சங்கீர்த்தனம். அதுல பக்தர்கள் அழுது கொண்டிருந்தார்கள் ஆனந்தத்தில், கையை உயர்த்தி கொண்டு நடனமாடிக்கொண்டிருந்தார்கள். பெண்களெல்லாம் ஓடி வந்து chaithanya mahaprabhu வின் பாதத்தை தொட முயற்சி செய்தார்கள். குழந்தைகளெல்லாம் ப என்ன செய்து அந்த இதில் சேர்ந்து கொண்டு கையை தட்டி கொண்டு ஆடிக்கொண்டு பசுமாடு வரை சேர்ந்து விட்டதான் நாம சங்கீர்த்தனத்தில். Chand Kazi மன்னர் அரண்மனைக்குள்ள உட்கார்ந்திருக்கிறாரு. ஒரு ஆள் கத்துனாலே பயங்கர சத்தமா இருக்கும். பத்தாயிரம் பேர் நாம ஜபம் செய்யும் பொழுது அந்த சாந்து காசியின் இதயமே வாய் வழியாக வெளியே வந்து விட்டது. அவ்வளவு பயம். என்ன செய்வதென்றே தெரியாமல் சென்று அரண்மனைக்குள்ளே ஒளிந்து விட்டார். அந்த நாம சங்கீர்த்தன கோஷ யாத்திரை மெதுவாக வந்து வந்து அரண்மனையை நெருங்க நெருங்க சத்தம் அதிகரித்து கொண்டே இருந்தது.
அதற்கப்புறம் மகாபிரபு அரண்மனைக்கு முன்னாடி நின்று விட்டு தொண்டர்களிடம் பக்தர்களிடம் சொன்னார், நீங்க இங்கேயே நில்லுங்க, நான் உள்ளே சென்று பார்த்து விட்டு வருகிறேன். உள்ளே சென்று பார்த்தால் சாந்து காசி மன்னன் பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறார். chaithanya mahaprabhu கேட்டாரு, நான் வயதில் இளையவன், உங்கள் அரண்மனையில் வந்திருக்கிறேன், ஏன் ஒளிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். உடனே சாந்து காசி சொன்னார், கௌரங்கா, வயதில் நான் உனக்கு மாமனை போன்று, ஏனென்றால் உன்னுடைய மாமன் என்னுடைய நண்பன். ஏதோ பழைய கதையெல்லாம் சொல்லி, உங்கள் உறவுக்காரங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க, நாங்கள் ஒன்றா படித்தோம், அதை இதைன்னு சொல்லி என்னிடம் ஏன் சண்டையிட வந்தாய் என்று சாந்து காசி ரொம்ப அமைதியாக கேட்டார். chaithanya mahaprabhu சொன்னார், நான் சண்டையிட வரவில்லை என்று சொன்னார். அதுக்கப்புறம் இரண்டு பேரும் அன்பாக பேசி chaithanya mahaprabhu மாமிச உணவை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். வேதங்களிலிருந்து பல கருத்துக்களை சுட்டிக்காட்டி சாந்து காசி மன்னரிடம் வந்து இது. அப்ப chaithanya mahaprabhu ஒரு கேள்வியை கேட்டார், நேத்தைக்கு வரைக்கும் கோபத்தில் இருந்தீங்க, எங்கள் நாம சங்கீர்த்தனத்தை முறிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்கள், இன்றைக்கு இவ்வளவு என்னது பெட்டி பாம்பு மாதிரி அமைதியா இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்ட உடனே சாந்து காசி தன் ஆடையை கழட்டி தன் மாரை காண்பித்தார். மார்ல பூரா நகத்தின் காயம். சாந்து காசி சொன்னாரு, நேத்தைக்கு இரவுல நாளைக்கு உங்க நாம சங்கீர்த்தனத்தை முறியடித்து விட வேண்டும் என்ற வலுக்கட்டாயமான எண்ணத்துல நான் சென்று படுத்தேன். இரவு உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது யாரோ என் மாரை பிடித்து அமர்த்துகிறார்கள், அமுத்துகிறார்கள், என் இதயத்தை அமர்த்துகிறார். பயங்கரமான வலு, எனக்கு தாங்க முடியல. கண்ணை திறந்து பார்த்தால் ஒரு மனிதன், தலை சிங்கத்தின் தலை, உடல் மனிதனுடையது, சிங்கத்தின் முடிபோல பூரா ரோமம், அந்த ஒரு ஒரு ரோமமும் அக்னியின் பிளம்புகள், கண்களிலிருந்து அக்னி, நாவில நாக்கிலிருந்து அக்னி, காதிலிருந்து அக்னி. அந்த சிங்க தலையும் மனித உடலும் இருந்து கர்ஜனை செய்து கொண்டு சொன்னார், சாந்து காசி, என்னுடைய நாம சங்கீர்த்தனத்தை நிறுத்தினால் இரண்யனின் மாரை பிளர்ந்தது போல் உன் மாரை பிளர்ந்து குடலை உருவி விடுவேன் என்று அலறிக்கொண்டு அந்த சிங்கம் பேசினது. நான் பயந்தே போய்விட்டேன். அதன் நகத்தின் அடையாளம் இப்பொழுதும் என் மாரில் இருக்கிறது. chaithanya mahaprabhu, என்னை ஒன்றும் செய்து விடாதீர்கள், இனி நான் இந்த நாம சங்கீர்த்தனத்தை நிறுத்த மாட்டேன் என்று சொன்னார். அது மட்டும் இல்லை, அன்னைக்கே அரச கட்டளை இட்டார் சாந்து காசி.
நவத்வீப் நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஹிந்துவாவது நாம சங்கீர்த்தனம் செய்யவில்லை என்றால் தனிப்பட்ட வரி கட்ட வேண்டும் என்று கட்டளையிட்டு விட்டார். பாருங்க, அன்னைக்கு Chand Kazi முகலாய மன்னர் இந்த நாட்டில் செஞ்சிருக்கிறார். நாம ஜபம் செய்யலைன்னா வரி கட்டணும் அப்படி. எல்லாரும் நாம ஜபம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அந்த நாடே புன்னாடாக மாறியது. இந்த இந்த சட்டமெல்லாம் இன்றைக்கு கொண்டு வர வேண்டும். நாம ஜபம் செய்யலைன்னா வரி கட்டணும், பகவத்கீதை பாகவதம் படிக்கலைன்னா வரி கட்டணும், புலால் உணவு சாப்பிட்டா ஊரை விட்டு போயிடணும். கொஞ்சமெல்லாம் இப்படி கட்டளையாக இருந்தால்தான் மனிதர்கள் செய்வார்கள். அப்படி ஒரு இது. அதுக்கப்புறம் அந்த மன்னர் இறந்து போனார் Chand Kazi. ஆச்சாரிய பெருமான்கள் சொல்லுகிறார்கள், அந்த மன்னர் மோட்சமடைந்ததாக சொல்லுகிறார்கள். இன்றைக்கும் வந்து அவருடைய சமாதியில முகலாயர்களும் சென்று வணங்குவார்கள், வைணவர்களும் சென்று வணங்குவார்கள். அந்த ஊர்ல பார்த்தோம்னா முகலாயர்களும் வைணவர்களும் ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து அந்த சாந்து காசியின் சமாதியில் நாம சங்கீர்த்தனம் செய்வார்கள். அது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். ரெண்டு மதத்தினரும் ஒன்றாக சேர்ந்து நாம சங்கீர்த்தனம் செய்வார்கள். அங்கே அழகான இடம் சாந்து காசியின் சமாதி. அதற்கப்புறம் அங்கே ஒரு மரம் வளர்ந்திருக்கிறது. இப்பவும் போனால் அந்த இடத்துக்கு அடையாளமாக ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தில் வந்து இரண்டு விதமான நிறங்கள் கிளைகள் ஒன்றாக பிணைந்திருக்கும். ஊர் மக்கள் நம்புகிறார்கள், அது ஒன்று வந்து வைணவர்களும் இனியொன்று முகலாயர்களும் ஒன்று சேர்ந்து இருக்கிறார்கள் என்று ஊர் மக்கள் நம்புகிறார்கள். அழகான ஒரு vaishnava தலம். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.